கதை நேரம்.
சிந்துபாத் கதைகள். இரண்டாவது கப்பல் பயணம். இப்படி தன்னுடைய முதல் பயணத்தை பத்தி மாலுமி சிந்துபாத் எல்லார்கிட்டையும் சொல்லி முடிச்சாரு. இதுக்கு அடுத்த நாள் காலையில இந்த கூலிக்காரனோட இன்னும் பல பேர் வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் விருந்து உபசாரம் எல்லாம் செஞ்சாரு இந்த மாலுமி சிந்துபாத். இதையெல்லாம் பண்ணிட்டு தன்னோட ரெண்டாவது பயணத்தோட கதைய சொல்ல ஆரம்பிச்சாரு. நண்பர்களே, கொஞ்ச நாட்கள்ல எனக்கு திரும்பவும் கடல்ல போகிற ஆவல் ஏற்பட்டுச்சு. ஆனா இந்த தடவையோ என்கிட்ட கொஞ்சோண்டு பணம் தான் இருந்துச்சு. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு ஒரு கப்பலும் அதுல ஏராளமான மாலுமிகளையும் ஏத்திக்கிட்டு என்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சேன். நானு பயணம் செய்யறத பார்த்த பல வியாபாரிகள் என் கூட வரதாக கிளம்பினாங்க. அவங்க எல்லாரையும் கூட என் கூட சேர்த்துக்கிட்டு பயணிக்க ஆரம்பிச்சோம். வழியில பல தீவுகள்ல இறங்கி சாமான்களை வித்தும் வாங்கியும் நல்லா லாபத்துக்கு வியாபாரம் செஞ்சுட்டு வந்தோம். இப்படியாக பல மாதங்கள் வரைக்கும் சுத்தினதுக்கு அப்புறம் ஒரு அழகான தீவுக்கு வந்து சேர்ந்தோம். அந்த தீவோட அழக பார்த்த கப்பல் தலைவரோ, எல்லாரும் கீழே இறங்கி கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. நானும் என் கூட கப்பல்ல வந்த மத்த சகாக்களும் தின்பண்டங்களோட கரையில இறங்கினோம். ஆனா எனக்கு தூக்கம் வரவே நண்பர்களை எல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக போய் நான் படுத்துக்கிட்டேன். நானு எவ்வளவு நேரம் தூங்கினேங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. ஆனா நான் கண்முழிச்சு பார்த்தம்போது என் பக்கத்துல யாருமே இல்ல. ஏன் இந்த தீவுல ஒரு மனுஷங்களை கூட காணோம்? என் கூட வந்தவங்க எல்லாம் கப்பலுக்கு போயிருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நானு கடற்கரைக்கு ஓடி வந்தேன். அங்க வந்து பார்த்தா என்னோட கப்பலையும் காணோம். அப்படின்னா என்னை மறந்து விட்டுட்டு போயிட்டாங்களா இவங்க அப்படின்னு நான் கொண்ட துக்கத்துக்கு எல்லையே இல்ல. அடடா, இவ்வளவு தூக்கம் தேவையா? இப்படியெல்லாம் தூங்கி இருக்கவே கூடாது அப்படின்னு என்ன நானே கடிஞ்சுண்டேன். எனக்கு அழணும் போல இருந்துச்சு. நான் என்ன அழுது என்ன பயன்? என்னோட இந்த முட்டாள்தனத்தால நான் நல்லா தூங்கிட்டேன். அதனால போனதை நினைச்சு அழுது பயன் இல்ல அப்படின்னு என்ன நானே தேத்திக்கிட்டேன். இப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது? நாலாபுறமும் சுத்தி சுத்தி வந்தேன். எனக்கு ஒரு வன விலங்கு கூட தென்படல.
என்ன சத்தம் போட்டு கத்தினாலும் என்னோட எதிரொலி கூட எனக்கு கேட்கல. நேரமோ அதி விரைவுல ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஆஹா, இருட்டிட்டா ஆபத்தாச்சே அப்படின்னு நினைச்சு ஒரு மரத்து மேல ஏறி தொலை தூரத்துல ஏதாவது தெரியுதா அப்படின்னு பார்த்தேன். என்னோட கூர்ந்த கண்களுக்கு இழுத்தாப்புல ஒரு வெள்ளை கட்டிடம் தெரியறது போல இருந்துச்சு. அந்த திசைய என் மனசுல ஞாபகம் வச்சுக்கிட்டு மரத்திலிருந்து இறங்கி அதை நோக்கி நடக்க ஆரம்பிச்சேன். கொஞ்ச நேரத்துல நான் பார்த்த அந்த இடம் வந்துடுச்சு. அது பக்கத்துல போய் பார்த்ததுக்கு அப்புறம்தான் அது நான் நினைச்சபடி ஒரு கட்டிடம் இல்ல, ஒரு சமாதி அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அதுவோ வெள்ளை பளிங்கு கல்லுல கட்டப்பட்டிருந்துச்சு. அந்த இடத்துல கூட ஒரு ஜீவனும் இல்ல. ஆனா அத நான் சுத்தி வந்தம்போதுதான் அது ஒரு சமாதி கூட இல்ல அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. அது எனக்கு விளங்காத ஒரு புரியாத புதிராக தான் இருந்துச்சு. திடீர்னு வானம் கருக்க ஆரம்பிச்சிடுச்சு. அத பார்த்த நானும் ஆஹா, ராத்திரி தான் வந்துருச்சோ அப்படின்னு நினைச்சு அண்ணாந்து பார்த்தேன். என்ன ஆச்சரியம்! நான் பார்க்கும்போது ஒரு பிரம்மாண்டமான பறவை சூரியனை மறைக்கிற அளவுக்கு பறந்து வர்றது தெரிஞ்சிச்சு. சில மாலுமிகள் இந்த பறவைய பத்தி ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இதுக்கு ரக் அப்படின்னு பெயராம். இதுவோ இங்க இருக்கிற சில தீவுகள்ல தான் வசிக்குது. இந்த பறவையோ அதோட குஞ்சுகளுக்கு யானையையே இரையாக போடும் அப்படின்னு மாலுமிகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த பறவைய பார்த்ததும் எனக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கறத நீங்களே நினைச்சுக்கலாம். நானு இப்ப நின்னுகிட்டு இருக்க இடம் இருக்கே, இந்த வெள்ளை பளிங்கு, அது இந்த பறவையோட முட்டையாதான் இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. இந்த மாதிரி நான் கலங்கிக்கிட்டு இருக்கும்போது அந்த பறவை நான் எதிர்பார்த்தபடி அந்த முட்டை மேல வந்து உக்காந்துச்சு. உக்காந்த கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அந்த பறவையும் தூங்க ஆரம்பிச்சிடுச்சு. அந்த சமயத்துல எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு. இந்த பறவையோட துணைய நாடினா நம்ம எப்படியாவது தப்பி பொழைச்சிடலாம். ஆனா அதுகிட்ட போய் நம்ம எப்படி உதவி கேட்கறது? அதனால அதுக்காக நான் ஒரு தந்திரம் பண்ணேன். அதாவது என்னோட தலைப்பாகைய அவிழ்த்து அதோட ஒரு நுனிய என்னோட இடுப்புல சேர்த்து கட்டிக்கிட்டேன். இன்னொரு நுனிய இந்த பறவையோட கால்ல கட்டிட்டேன். அது பறக்கும்போது நானும் பறக்கலாம் தானே. இப்பேற்பட்ட ராட்சச பறவைக்கு என்னை தூக்கிக்கிட்டு போறது கொஞ்சம் கூட சிரமமா இருக்காது. ஏன், ஒரு மனுஷனை தூக்கிட்டு போறோம் அப்படிங்கிற உணர்வு கூட அதுக்கு இருக்காது. என்னுடைய இந்த மனக்கணக்கும் யோசனையும் நிறைவேறுமா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் என்னுடைய எண்ணம் நிறைவேறவே ஆரம்பிச்சிச்சு.
அன்னைக்கு ராத்திரி முழிச்சிருந்த நானும் சூரிய உதயத்துல இந்த பறவை பறக்க ஆரம்பிக்கிறத பார்த்தேன். நானும் அது கூட சேர்ந்து வானமண்டலம் முழுவதும் சுத்திக்கிட்டு இருந்தேன். இந்த பறவை ரொம்ப வேகமாக போச்சு. மிக மிக உயரத்துல பறந்துச்சு. சில சமயம் காத்தோட்டமே இல்லாத பிராந்தியங்கள்ல எல்லாம் சஞ்சரிச்சுச்சு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா கடைசியில ஒரு இடத்துல வந்து இறங்கி அது உக்காந்துச்சு. ஆஹா, இதுதான் சமயம் அப்படின்னு நினைச்சு என்னோட இடுப்பு கட்டை அவிழ்த்துக்கிட்டு நான் ஓடிட்டேன். நான் ஓடின மறு கணமே இந்த பறவை மேல திரும்பவும் பறக்க ஆரம்பிச்சிடுச்சு. அந்த சமயம் அப்படி அண்ணாந்து பார்த்தம்போது இந்த பறவையோட கால்களுக்கு இடையே ஒரு பெரிய மலைப்பாம்பு ஒண்ணு நெளியறத கவனிச்சேன். இப்படி அந்த பறவை பறந்து போனதுக்கு அப்புறமா நானு அந்த இடத்த சுத்தி வந்தேன். இங்கேயும் என்னோட துரதிருஷ்டம் தொடரவே செஞ்சுச்சு. ஏன்னா இந்த இடத்துலயும் ஜனங்களே இல்ல. மேலும் இது பெரும் பாறைகள் நிறைந்த பாலைவனம் போல இருந்துச்சு. எங்க பார்த்தாலும் பாறைகள் பாறைகளா இருந்துச்சு. பழைய தீவுலையாவது சாப்பிடுறதுக்கு காய்களும் கனிகளும் இருந்துச்சு. ஆனா இந்த இடத்துலயோ வெறும் பாறைகளும் மண்ணையும் தவிர வேற ஒண்ணுமே இல்ல. இந்த பறவைய பின்தொடர்ந்து வந்ததே ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு என்னோட முட்டாள்தனத்தை நான் நொந்துகிட்டேன். அந்த இடத்துல நான் நடக்க நடக்க பாம்பு புத்துகள் என்னுடைய கண் முன்னாடி ஏராளமாக இருக்கிறத பார்த்தேன். நான் எந்த பக்கம் திரும்பினாலும் அங்க கொடிய விஷமுள்ள பாம்புகள் நெளிஞ்சிச்சு. இதையெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு பயம்தான் அதிகரிச்சிச்சு. ஆஹா, இந்த பாம்புகளுக்கு நடுவுல அலையறதை விட எங்கேயாவது பத்திரமான ஒரு இடம் கிடைச்சா போதும் அப்படின்னு தோணுச்சு. சாப்பாடு தண்ணி பத்தி கூட நான் அவ்வளவா கவலைப்படவே இல்லை. இந்த பாம்பு நம்மள கடிக்காம இருந்தாலே போதும் அப்படின்னு தான் என் மனசுக்கு இருந்துச்சு. ஒரு நல்ல இடத்துக்காக நான் சுத்தி வரும்போது எனக்கு எழுத்தாப்புல ஒரு குகை ஒண்ணு கண்ணுல பட்டுச்சு. அதுக்குள்ள நுழையலாம் அப்படின்னு நான் நினைக்கும் போது சூரிய அஸ்தமன சமயமும் ஆயிடுச்சு. அதனால இந்த குகை தான் எனக்கு சிறந்த இடம் அப்படின்னு நினைச்சு அதோட வாயில இருந்த ஒரு பெரிய கல்லை அப்படியே கஷ்டப்பட்டு நகர்த்தி அதுக்குள்ள நுழைஞ்சேன். அப்படி கஷ்டப்பட்டு அந்த பாறைக்குள்ள நான் நுழைஞ்சதுக்கு அப்புறம் என்ன பார்த்தேன் தெரியுமா? ஒரு பெரிய பாம்பு அஞ்சாறு முட்டைகள் பக்கத்துல படுத்து பெருமூச்சு விடுறத பார்த்தேன். இத பார்த்ததும் நான் கொண்ட பீதிக்கு எல்லையே இல்ல. இப்போ நானு திரும்ப வெளியே வரணும் அப்படின்னா நான் பாதுகாப்புக்காக வச்ச அந்த கல்லை அகற்றிட்டு தான் வரணும். அதுக்குள்ள அந்த பாம்பு முழிச்சுக்குச்சுன்னா என்னோட கதி என்ன ஆகுறது? அதனால பெரும் கவலையில அப்படியே அந்த குகைக்குள்ளேயே இருந்துட்டேன்.
அன்னைக்கு ராத்திரி முழுக்க என்னுடைய கண் இமைகள் மூடவே இல்லை. அடுத்த நாள் காலையில தான் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு நினைச்சு வெளியே ஓடி வந்தேன். வெளியே வந்தம்போது எனக்கு இருந்த பசி, களைப்பு, தூக்கம் அப்படின்னு இதெல்லாம் என்னால விவரிக்கவே முடியாது. இப்படியாக நான் சுத்தி சுத்தி வரும்போதுதான் எனக்கு ஒரு உண்மை புலப்பட்டுச்சு. அதாவது மாலுமி நண்பர்கள் எனக்கு முன்னாடியே இத பத்தி சொல்லியிருக்காங்க. அதாவது வைரக்காடு இருக்கிற இடத்துலதான் பாம்புகள் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னுடைய நினைவுக்கு வந்துச்சு. ஆஹா, இதுதான் அந்த வைரக்காடா இருக்கணும் அப்படின்னு எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த வைரக்காட்டிலிருந்து யாரும் எப்பயும் தப்ப முடியாது அப்படிங்கறத எனக்கு அவங்க சொல்லியிருக்கிறது ஞாபகத்துக்கு வந்துச்சு. இத தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னுடைய பயம் இன்னும் அதிகமாயிடுச்சு. இப்படி இதையெல்லாம் என் மனசுல நினைச்சுக்கிட்டே நானு இந்த இடத்த சுத்தி வரும்போது என் எழுத்தாப்புல தொப் அப்படின்னு ஒரு மாமிச துண்டு விழுந்துச்சு. அத பார்த்ததும் நான் அப்படியே திடுக்கிட்டு நாலாபுறமும் சுத்தி கவனிச்சேன். ஆனா எனக்கு எழுத்தாப்புல யாருமே இல்ல. அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்? நான் யோசிக்க யோசிக்க பல உண்மைகள் புரிய ஆரம்பிச்சிச்சு. இதெல்லாம் முன்னாடியே எனக்கு இந்த மாலுமி நண்பர்கள் சொன்னதுதான். அதாவது இங்க இருக்க இந்த வைரங்களை எல்லாம் எடுத்துட்டு போற நோக்கத்தோட வர வியாபாரிகள் உண்மையிலேயே இந்த இடத்துக்கு வரது கிடையாதான். அவங்க இந்த பாம்புகளுக்கு பயந்து பக்கத்துல இருக்கிற மலைகள்லயே இருந்துடுவாங்களாம். அந்த மலைகள்ல இருந்துகிட்டே ஒரு ஆட்டை அடிச்சு அதோட இறைச்சிய துண்டு துண்டாக வெட்டுவாங்களாம். அந்த துண்டுகளை இந்த காட்டுல வீசிடுவாங்களாம். இந்த பறவைகள் இறைச்சிய கொத்திக்கிட்டு போறதுக்காக வரும். ஏன்னா அந்த பறவைகளுக்கு மாமிச துண்டுகள்னா ரொம்ப பிரியம். அதனால அதுங்க இந்த துண்டுகளை எடுத்துக்கிட்டு பக்கத்துல இருக்கிற இந்த மலைகளுக்கு வரும். அப்படி அந்த பறவைகள் வரத பாக்குற இந்த வியாபாரிகள் அதை பின்தொடர்ந்து போய் கூப்பாடு போட்டோ இல்ல அது மேல கல் வீசியோ இந்த பறவைகள் கிட்ட இருக்க அந்த மாமிச துண்டுகளை அது கிட்டேந்து விழ செய்வாங்களாம். ஏன்னா அந்த துண்டுகளை எடுத்து பார்த்தா அதுல வைரக்கற்கள் ஒட்டி இருக்கும் அப்படின்னு இந்த நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால இது வைரக்காடு அப்படிங்கறதுல சந்தேகமே இல்லை அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. இது எனக்கு புரிஞ்சதும் நானு கீழே குனிஞ்சு பார்த்தேன். பல தேசத்து கற்கள் அந்த இடத்துல இருந்துச்சு. அந்த கற்களை எல்லாம் எடுத்து என்னோட பைகள்லையும் துணிமணிகள்லையும் கட்டிக்கிட்டேன். அப்படி நான் கட்டிக்கிட்டு இருக்கும் போதே இன்னொரு மாமிச துண்டு வந்து என் முன்னாடி தொப்புன்னு விழுந்துச்சு.
இந்த ரெண்டாவது மாமிச துண்டை பார்த்ததும் நானு அப்படியே பிரமிச்சு போயிட்டேன். ஏன்னா அது அவ்வளவு பெருசாக இருந்துச்சு. இந்த மாமிச துண்டுலையும் ஏகப்பட்ட கற்கள் ஒட்டிக்கிச்சு. அந்த கற்களை எல்லாம் நான் பொறுக்கி எடுக்கும்போது எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு. அந்த யோசனைய உடனே அமலுக்கும் கொண்டு வந்தேன். அதாவது அந்த மாமிச துண்டுல நான் படுத்துக்கிட்டு என் தலப்பாக துணியால என்னோட உடம்ப கட்டிக்கிட்டேன். நான் இந்த மாதிரி படுத்திருந்தது கொஞ்ச நேரம்தான். ஏன்னா கொஞ்ச நேரத்திலேயே பட படன்னு ஒரு பயங்கரமான சத்தம் கேட்டுச்சு. நான் நிமிந்து பார்க்கும்போது ஒரு ராட்சச கழுகு, அதான் அந்த ரக்கு பறவை, அது இந்த மாமிச துண்டை எடுத்துட்டு போகிறதுக்காக கீழே இறங்குறது தெரிஞ்சிச்சு. என்னோட தந்திரம் பளிச்சிடுச்சு அப்படின்னு நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். அந்த பறவையோட கால்கள்ல நானும் மாமிச துண்டும் சிக்கி கிடந்தோம். நான் எதிர்பார்த்தபடியே இந்த பறவை கொஞ்ச தூரம் பறந்து ஒரு சின்ன குன்றின் மேல உக்காந்துச்சு. அது உக்காந்ததும் நான் அப்படியே மெல்ல என்னோட கட்டுகளை அவிழ்த்துட்டேன். அப்போ ஒரு பயங்கரமான சத்தம் கேட்டுச்சு. அந்த சத்தத்தை கேட்டதும் நான் வியாபாரிகள்லாம் வராங்க அப்படிங்கறத புரிஞ்சுட்டேன். ஆனா அந்த ராட்சச கழுகோ அந்த சத்தத்தை கேட்டு பயந்துடுச்சு. அதனால அந்த பயத்திலேயே அந்த மாமிச துண்டை அது அங்கேயே போட்டுட்டு பறந்து போச்சு. அல்லாதான் துணை செஞ்சார் அப்படிங்கிற எண்ணத்தோட நான் அப்படியே எழுந்து நின்னேன். ஒரே ஒரு வியாபாரி தான் என் முன்னாடி ஓடி வந்தாரு. என்ன அவர் பார்த்தாரு அப்படின்னாலும் என்கிட்ட அவர் எதுவுமே பேசல. அந்த மாமிச துண்டு கிடக்கிற இடத்துக்கு தான் அவரு ஓடி போனாரு. அச்சோ பாவம், அவரு அந்த மாமிச துண்டுல வைரக்கற்கள் இல்லாதது இருக்கிறத பார்த்து அழுத அழுகைக்கு கணக்கே இல்ல. அதுக்குள்ள மத்த வியாபாரிகளும் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அவங்க எல்லாரும் என்னை பார்த்து நான் ஒரு சைத்தான் அப்படின்னு நினைச்சு பயந்து போயிட்டாங்க. நானும் அவங்களோட பயத்தை எல்லாம் போக்குற வண்ணம் அல்லாவோட பெயரை உச்சரிச்சுக்கிட்டே அவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சேன். என்னோட இந்த நடந்த விவரங்களை எல்லாம் அவங்க கிட்ட சொன்னேன். அதையெல்லாம் கேட்ட அவங்களோ ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்க கூட வரும்படி என்ன கூப்பிட்டாங்க. அவங்களோட இந்த அன்புக்கு நன்றி செலுத்தி என் கைவசம் இருந்த வைரக்கற்கள்ல ஒரு பகுதிய அவங்களுக்கு பரிசாக கொடுத்தேன். இந்த கோஷ்டியாரோட நான் பல காடுகளை கடந்து வந்தேன். அப்படி நாங்க வர வழியில கற்பூர மரங்களை ஏராளமாக பார்த்தேன். இந்த மரம் இருக்கே, அது ஒரு விசித்திரமான மரம். அதோட கிளைகளையும் கொம்புகளையும் ஒடிச்சோன்னா அதிலிருந்து ஒரு பாகு அப்படியே வழியும். அது உறைஞ்சதும் அது கற்பூரமாயிடும்.
இந்த காடுகள்ல காண்டா மிருகங்கள் ரொம்ப அதிகம். அதுங்க மாட்டு மந்தைகளை போல கும்பல் கும்பலாக அலைஞ்சிட்டு இருந்துச்சுங்க. இந்த காண்டா மிருகங்களுக்கோ ஒரே ஒரு கொம்பு தான். அந்த கொம்பு ரொம்ப பலமானது. அந்த கொம்புல ஒரு யானையையே அது தூக்கி போட்டுடும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மிருகங்களுக்கோ யானைய தூக்குறது ரொம்ப சுலபமா. சில சமயம் யானைய அது தூக்கி இருக்கு அப்படிங்கிற உணர்வு கூட இல்லாம அது அலையுமா. அந்த யானையோ சூரிய உஷ்ணத்துல உருகி அதோட கொழுப்பு இந்த மிருகங்களோட கண்கள்ல பட்டு அதோட கண்ணையே மூடிடுமா. அது போல கண் இழந்த காண்டா மிருகங்கள் அப்படியே கீழே படுத்துடும். அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல இந்த ராட்சச கழுகுகள் வந்து இந்த காண்டா மிருகத்தோட அது கூட ஏற்கனவே இருக்க அந்த யானையையும் சேர்த்து தூக்கி அப்படியே கொத்தி தின்னும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான காடுகளை எல்லாம் தாண்டிக்கிட்டு தான் நாங்க பல ஊர்களுக்கு வந்தோம். அங்க வைரக்கற்களை வித்து வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சேன். அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு அடுத்த ஊருக்கு வர்றது, அந்த ஊர்லயும் வியாபாரம், அப்புறம் வேற ஒரு ஊரு அப்படின்னு இப்படியாக பாக்தாத் நகரத்துக்கு வந்து சேர்ந்தேன். அப்படி நான் வந்ததும் என்னோட உற்றாரும் உறவினர்களும் என்ன வரவேத்தாங்க. என் வசம் இருந்த வைரக்கற்களை எல்லாம் பார்த்து அப்படியே அதிசயிச்சு போனாங்க. நானும் எல்லாருக்கும் ஏராளமான பணங்கள் கொடுத்தேன். இதுதான் என்னோட ரெண்டாவது பயணத்தோட கதை அப்படின்னு தன்னுடைய இந்த ரெண்டாவது பயணத்தை பத்தி மாலுமி சிந்துபாத் எல்லார்கிட்டையும் சொல்லி முடிச்சாரு. இதுக்கப்புறமா மூணாவது பயணத்தை பத்தி அடுத்த கதையில கேட்கலாம், சரியா? அவ்வளவுதான்.